ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு ஹாலிடே சிம்பிள் சமையல் தான் பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளான, ஆமாம், லஞ்ச் மெனு.
Lunch menu.
ஸோ சிம்பிளான அதே சமயத்தில் ரெகுலர்லேருந்து கொஞ்சம் டிவியேட் ஆன ஒரு நல்ல ஹெல்த்தியான லஞ்ச் மெனு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் என்னென்ன மெனு, அதுக்கு நான் இன்னைக்கு என்ன எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ரெண்டு விதமாக அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சீரக சம்பா, இன்னொன்று வந்து தயிர் சாதத்துக்கு நார்மல் சாப்பாட்டு பச்சரிசி. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக ஊறிட்டு இருக்கு. தேவையான பொருட்கள் காய்கறிகள்லாம் என்னென்னா, இப்போ நீங்கள் சீரக சம்பா வச்சு நம்ம பீஸ் பிரியாணி, அதாவது பச்சை பட்டாணி பிரியாணி, பச்சை பட்டாணி புலாவ் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அதுதான் வந்து நீங்கள் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து க்ரீன் பீஸ் வந்து இப்போ நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஆமாம், கிலோவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டி அந்த மாதிரி. நம்ம வந்து நல்லா எடுத்து நம்ம நாமளே செலக்ட் பண்ணுற மாதிரியான கடைகளாக இருந்தால் தான் பரவாயில்ல. அவங்க வெயிட் போட்டு தர சொன்னால் பாதியில வந்து ஒன்றுமே இல்லை, உள்ள வெறும் தோல் தான் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ நாமளே எடுக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்ல தெருப்பா.
இப்போ எங்க அவங்களே இருக்கிற மாதிரி எல்லாமே நம்மளே இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தால் ஓகே, நீங்கள் ஆர்டர் போட்டு ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி தோல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஏன் இப்படி தோல் இருக்குங்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
பட் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா தெருப்பான பட்டாணியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு பச்சை பட்டாணி வச்சுருக்கேன்.
ஆக்சுவலி நான் தானே சொன்னேன் உனக்கு அதை.
ஆமாம், இப்போ என்ன அதனால யார் சொன்னா?
Okay okay.
கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன், அது கீழே இருக்கிறத கட் பண்ணி போட்டாச்சு, மேலே இருக்கிற அந்த ஸ்ப்ரிங் மட்டும் வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு நாட்டு தக்காளி, ஒரு பெங்களூர் தக்காளி, பூண்டு, பெரிய வெங்காயம், நல்ல பெரிய வெள்ளரிக்காய் சாலட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா பன்னீர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து பச்சை பட்டாணி பிரியாணி அல்லது புலாவ், தயிர் சாதம், நல்லா கொஞ்சம் மாதுளம்பழம்லாம் இன்றைக்கி போட்டே ஆகணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் மாதுளம்பழம் போட்டு தயிர் சாதம், அதுக்கப்புறம் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், அது இது வந்து ஒரு தயிர் பச்சடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பன்னீர் எடுத்து வைக்கலாம்.
பன்னீர்.
நம்ம நறுக்கும் போது ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிடலாம்னா, முதல்ல காய்கறிகள் எல்லாத்தையும் நறுக்கி வச்சு ரெடியாக எல்லாத்தையும் உரிச்சு வச்சு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு வேலைக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பீஸ் பிரியாணினே வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு நல்லா மெல்லிசாக வெங்காயம் நறுக்கியாச்சு. இங்கே வந்து அரைக்கிறதுக்காக ஒரு போர்ஷன் வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, தக்காளி, இது வந்து அரை நாட்டு தக்காளி, அரை பெங்களூர் தக்காளி, அதாவது ஆப்பிள் தக்காளி. இது வந்து ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒட்டுக்கா அரைச்சிப்போம். இப்போ வாணலியில் நல்லா ஒரு இப்போ தான் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து கட்டியாக இருக்கக்கூடிய வெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லாவே அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் நம்ம சேர்க்கறதுக்குரிய மசாலா பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, மராட்டி மொக்கு, அன்னாசி மொக்கு, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, பட்டை. இதான் நம்ம வந்து ரெகுலராக போடக்கூடிய சில பொருட்கள். இப்போ வந்து நம்ம அந்த வெண்ணெய் உருகும் போது இதை வந்து அதில் போட்டுக்கலாம். காரத்துக்கு தான் நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு அதெல்லாம் அரைக்க போகிறேன் பச்சை மிளகாவை. அந்த காரம் மட்டும் போதும் நமக்கு. ப அந்த பச்சை பட்டாணி உரிச்சு கிட்டத்தட்ட நான் அரை கிலோ சொன்னேன் இல்லையா, டோட்டலாக கம்ப்ளீட்டாக உரிச்சதுக்கப்புறம் ஒரு டவரா நிறைய ஃபுல்லாக வந்து நம்ம நல்ல தெருப்பான பட்டாணி வந்து ஃபுல்லாக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து அதில் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
ஸோ அப்போ அதில் வந்து வெண்ணெய் வந்து உருகிடுச்சு. அதில் இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் போட்டுருவோம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய விழுதை சேர்த்துடலாம். அப்புறம் பச்சை பட்டாணி போட்டு நம்ம ஆட் பண்ணக்கூடிய மசாலாலாம் சேர்த்துடலாம். நான் வந்து நம்ம காய்கறியை நறுக்குனதுக்கப்புறமா குக்கிங்க்கு வரலான்னு சொன்னேன். பட் இது வந்து தயிர் சாதத்துக்கு தான். அதனால் இந்த சாதம் வந்து கொஞ்சம் ஆறணும். அதனால் முக்கா முன்னாடியே வந்து பச்சரிசியை வந்து நான் ஒரு ஒரு பங்கு ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு அப்படிங்கிற வீதத்தில் தண்ணி வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா குழைவான சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் பாதி ஆறுனதுக்கு அப்புறமா இதில் தயிர் அதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் கடுகு, ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ஒரு கால் பச்சை மிளகா, அதெல்லாம் வந்து மாதுளை முத்து, இது எல்லாமே அதில் போட்டு தான் செய்ய போகிறேன். பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் தாளித்து ரொம்ப டேஸ்டியான தயிர் சாதமாக. எப்போதுமே அதை விரும்ப மாட்டாங்க. பட் இன்னைக்கு வந்து எப்போதுமே கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனால் நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிடும்போது அதெல்லாம் அதில் இருக்கும். அதனால நீ கொஞ்சம் நம்ம சாப்பிட்லாம்ப்பா, அதனால கொஞ்சம் போடலான்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்ச அந்த தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா விழுதையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து என்னென்ன பொடி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஒரு ரொம்ப ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சன்னா மசாலா, இது பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன், அதே மாதிரி ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே வந்து இதில் சேர்த்துருவோம். இது கூட நம்ம வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்க்கலாம், கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்காக. காரம் பெருசாக கிடைக்காது, காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கலருக்காக தான். ஸோ இது எல்லா மசாலாவையும் இதில் போட்டுருவோம். போட்டுட்டு இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த க்ரீன் பீஸ் அதையும் போட்டுடலாம். ஆக்சுவலி வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் ஸ்பைசியாக வாசனை வெஜ்ஜே வேணும், வெஜிடபிளே நம்ம வந்து ஸ்பைசியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் வந்து இது சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கேப்சிகம் நான் அதில் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா சேர்க்கலாம். அது ஒரு நல்ல ஒரு ஸ்பைசி ஸ்மெல் கொடுக்கும். அதனால் இது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு உடனே இந்த பட்டாணி வந்து பயங்கரமாக வதங்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம ரைஸ் போட்டு சாப்பாடு வேகவே தான் வைக்க போகிறோம். அதனால் அந்த வேக்காடே அதுக்கு போதும். அதனால் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு நம்ம வந்து அரிசியை வந்து சேர்க்கறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், தயிர் சாதத்துக்கும் நம்ம இதுக்கு இன்னைக்கு வந்து தயிர் பச்சடி நம்ம தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து வெங்காயம் சேர்க்க வேண்டாம், அதனால குக்கும்பர் வந்து சேர்த்துக்கலாம், வெள்ளரிக்காய் பச்சடி சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி க்ளீன் பண்ணி நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம அந்த ரைஸில் வந்து சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீரக சம்பா ரைஸும் வந்து உங்களுக்கு அந்த பழமையை பொறுத்து தண்ணியினுடைய அளவும் வந்து மாறுபடும். எப்படியா இருந்தாலும் ரெண்டு டு ரெண்டே கால் கப்பு, ரொம்ப பழைய அரிசியாக இருந்தால் ரெண்டரை கப்பு வரைக்கும் போகலாம், அதுக்கு மேலே அது போகாது. ஸோ அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு கப்பு சீரக சம்பா ரைஸுக்கு ஒன்று அந்த ரெண்டே கால் கப்பு அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் அதை ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொதிக்க விட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தேவையான எல்லா மசாலாவும் போட்டு, அதே மாதிரி க்ரீன் பீஸ் போட்டு, உப்பு போட்டு, தண்ணி எல்லாம் தேவையான அளவுக்கு விட்டு, அரிசியையும் தண்ணி வடிச்சிட்டு உள்ளே போட்டாச்சு. சீரக சம்பா ரைஸு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே நம்ம தயிர் சாதத்துக்கு நல்ல பெஸ்ட் காம்பினேஷன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு கிரேவி பண்ணுறது உண்டு. பட் இன்றைக்கி வந்து கிரேவி வேண்டாம், நம்ம தயிர் பச்சடியே இதுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணதுனால தயிர் சாதத்துக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் வந்து தேவைப்படும். ஏன்னா நான் வந்து ஊறுகாய் தொட்டுக்குவேன். பட் எங்கள் வீட்டில் ரெண்டு பேரும், என் பொண்ணும் ஊறுகாய் சாப்பிட்றது கிடையாது, இவரும் சாப்பிட மாட்டார். ஊறுகாவே பிடிக்காது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். அதனால நல்ல ஒரு அதுக்கு ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக விட்ட கார பொரியல் சூப்பராக இருக்கும். அதனால ஒரு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் நல்லா வாஷ் பண்ணிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி, ஆமாம் திடீர்னு முடிவு பண்ணது தான்.
திடீர்னு ஒரு முடிவு.
அதனால் மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து குக்கரில் போட்டிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாம். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். அதுக்கப்புறம் அதை எடுத்து தோலை நீக்கிட்டு கார பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். அது செமையாக இருக்கும் தயிர் சாதத்துக்கு. ஸோ அதனால் ரெடி பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு காரக்கறிக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கடுகு பொரிய விட்டு கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன், நல்லா கோல்டனாக வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் கருவேப்பிலை, பெருங்காயம் நல்லா சேர்த்துக்கலாம். நான் வந்து நான் சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கை வேக வச்சு தோலை நீக்கி ரெடியாக இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப சூடாக இருந்ததுனால அந்த டயத்தில் நான் இந்த இதை மட்டும் விட்டுட்டேன். தோலை எடுத்துட்டு நல்லா கையாலேயே மசிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி கருவேப்பிலை போட்டுக்கலாம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து வேறு பூண்டு இதெல்லாம் நான் போடலை. ஸோ நல்லா பெருங்காயம் வந்து நிறையாவே சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். நல்லா கோல்டனாக அது வதங்கட்டும். இது நல்லா வதங்கினோடனே நம்ம அந்த பொரியலை அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து காரத்துக்கு வந்து வரமிளகாய் பொடி அல்லது காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ஆகட்டும் வெங்காயம். இப்போ இங்கே இதை நிறுத்திட்டேன் நான். பிரியாணி வந்து நல்லா பதமாக வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக நல்லா பொல பொலன்னு நம்ம சீரக சம்பா வாசனையோட பிரத்யேகமாக அந்த சீரக சம்பாக்குன்னு ஒரு வாசனையோட ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். நல்லா அது பாட்டுக்கு இருக்கும். இங்கே வந்து தயிர் பச்சடிக்கு நான் வந்து பச்சை மிளகாய் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா பிரியாணியே கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குது. அதனால் இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா தயிர் சேர்த்து தயிர் பச்சடி ரெடி பண்ணிடலாம். அதில் வந்து வெள்ளரிக்காவை துருவி போட்டிருக்கேன், கேரட் துருவி போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெங்காயம் வந்து இல்லை. அதனால் இதில் வந்து கே நிறையா த தயிர் சேர்த்து உப்பு பண்ணி உப்பு போட்டு இதில் ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வந்து ரொம்ப கொஞ்சமாக மாதுளம்பழம் இருக்கும். ஒரு மொத்தமாகவே எண்ணினீங்கன்னா ஒரு முப்பது மாதுளை முத்து தான் வரும். அந்த அளவுக்கு மாதுளம்பழம் போட்டுக்கலாம். உள்ளே வந்து ஒரு குட்டி பீஸ் வெள்ளரிக்காவை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு வச்சுருக்கேன். ஸோ மாதுளை முத்துக்களை எடுத்து இதில் போட்டுட்டு தயிர் சாதத்தை ரெடி பண்ணலாம். ஃபைனலாக நம்ம வந்து பன்னீர் ஃப்ரை வந்து செஞ்சுக்கலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப கம்மி டைம் தான் ஆகும், நிறைய நேரம்லாம் ஆக போகிறது கிடையாது. ஸோ அதனால் ஃபைனலாக அதை பண்ணி முடிச்சுக்கலாம்.
தயிர் சாதத்துக்கு கடுகு வெடிக்க விட்டு கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா, ஒரு நாலே நாலு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அதை நல்லா அப்படியே வதக்கியாச்சு. ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அது அப்படியே ஆறட்டும். இங்கே வந்து உருளைக்கிழங்கு கார பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து பிரியாணியில் வந்து நான் உங்களுக்கு அந்த வெங்காயத்தாள் போ போட்டதை வந்து சொல்லவே இல்லை. ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். லாஸ்ட்டு அந்த அடுப்பை நிறுத்திட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது டக்குன்னு அந்த ஸ்மெல்லுக்கு தான் டக்குன்னு வெந்துடும். அதை சொல்லாமல் விட்டுட்டேன். அதனால் இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயிர் வந்து ஆல்ரெடி வச்சுருக்க தயிர் ஒரு பக்கம், புதுசாக உர ஊற்றியும் நான் வச்சுருக்கேன். அந்த தயிரையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தயிர் சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாலும் சேர்த்துக்கலாம். புது தயிரும் உர ஊற்றி ரெடியாக இருக்குது. அதனால் தயிர் பச்சடி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வந்து இந்த தயிர் வந்து ஓகேவாக இருக்கும். அதே மாதிரி இங்கே மாதுளம்பழமையும் உ உதுத்து போட்டு வச்சாச்சு. ஸோ இப்போ இதில் வந்து தயிர் சாதத்தை கிளற ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பால், தயிர் எல்லாம் போட்டு சேர்த்து அந்த வெள்ளரிக்காய், மாதுளம்பழம், அதே மாதிரி தாளித்து வச்சுருந்தது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. தயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பன்னீரை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த பச்சடியை வந்து சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி தயிர் சேர்த்து கலரிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டிஷ்ஷுமே முடிஞ்சுது. Paneer sixty five, paneer fry மட்டும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து மாவு கலக்கி வச்சுட்டேன். இல்லை இப்போ நான் சொல்கிறேன் என்னென்ன மாவு என்ன கன்சிஸ்டன்சின்னு சொல்லிட்டு. அது போக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ஆல்ரெடி வந்து செப்பரேட்டாகவே நம்மளுடைய சேனலில் வந்து நாங்கள் அப்டேட் இது பண்ணியிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து இதில் கடலை மாவு கிடையாது, அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவரும் சம அளவு. நீங்கள் வந்து பன்னீருடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி இரநூறு கிராம் பன்னீர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரு, தேவையான அளவுக்கு உப்பு, பிரியாணி மசாலாவோ சென்னா மசாலாவோ, அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து வரமிளகாய் பொடி, கொஞ்சம் கசூரி மேத்தி இதில் நான் சேர்த்துருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்சி நம்ம காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பன்னீர் எடுத்து இதில் போட்டிங்கன்னா அதோடைய சைஸ் எல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் உங்களால் டிப் பண்ணி எடுக்க முடிய அளவுக்கு அந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருக்கும். அது அதுதான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அப்படியே கழண்டுட்டு வந்துடும். அதே மாதிரி பஜ்ஜி மாதிரி டேஸ்ட் வந்துடும் கடலை மாவு சேர்த்தோம்னா. ஸோ அதனால் அப்படி இல்லாமல் வெறும் அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான். ஸோ எண்ணெய் வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. எண்ணெயை வச்சுட்டே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாவெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் பன்னீர் வந்து அப்படியே கொத்து கொத்தாக நம்ம போட போகிறது கிடையாது. ஒரு ட்ரிப்புக்கு ஒரு நாலஞ்சு அந்த அளவுக்கு தான் நான் போட போகிறேன். ஸோ இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். ஒரே ஒரு பன்னீர் மட்டும் போடலாம். ஏன்னா அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எடுக்கணும்னா நம்ம வந்து தனி தனியாக தான் போட்டுக்கணும். ஸோ காஞ்சிருச்சு, அது பாட்டுக்கு பொரியட்டும். இதே மாதிரி நம்ம எவ்வளோ குவான்டிட்டி எங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் பொரிச்சிடுறேன். ஆனால் அளவு இதுதான், உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட்டு கன்சிஸ்டன்சி அதுதான் இதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பன்னீர் வந்து டோட்டலாக ஒரு ஒரு பேக்கெட், அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீருக்கு நான் சொன்ன அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இதுதான் ஃபைனல். ரொம்ப நேரம் உள்ளே விட்டீங்க அப்படின்னா எண்ணெயில் அது வந்து ஆக்சுவலி சூயி ஆகிடும், அதாவது சவுக்கு சவுக்குன்னு ஆகிடும். ஸோ அதனால் அதனால தான் நான் வந்து கடலை மாவெல்லாம் சேர்க்கலை. ரொம்ப அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சமையலுமே முடிஞ்சது. சூப்பரான க்ரீன் பீஸ் பிரியாணி, அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய குக்கும்பர், அதாவது நம்ம வெள்ளரிக்காய் கேரட்டு தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு கார பொரியல், அதுவும் பிரியாணிக்கு நல்லதாக இருக்கும். Paneer sixty five, paneer sixty ஃபைவும் கார பொரியலும் சூட்டபுளாக இருக்கக்கூடிய செம டேஸ்டியான வெள்ளரிக்காய் மாதுளம்பழம் தாளிச்சு கொட்டின தயிர் சாதம். ஸோ நம்மளுடைய simple holiday lunch menu ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.